அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அம்சம் பொருந்திய நாள். அது மட்டும் இல்லாமல் நல்ல சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. அதோட சதுர்த்தி விரதமும் இன்னைக்கு இருக்குங்க. அதாவது விநாயகர் பெருமானுக்கு நம்ம வழிபாடு செய்கிறது, விரதம் இருக்கிறதுக்கு இந்த நாளில் நம்ம கடைபிடிக்கலாம். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுப நிகழ்ச்சி ஏதாவது இருக்குது அப்படின்னாக்க இந்த நாளில் நீங்கள் தொடங்குனீங்கனாக்கா அது பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அது நல்ல விதத்தில் உங்களுக்கு பலன்களை கொடுக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்ம ராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க குரு பகவானை வழிபாடு செய்யலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். அதே போல் சித்தர்களுடைய வழிபாடும் இந்த நாளில் மேற்கொள்ளாங்க. குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யணுங்கிறது குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு சிறப்பு. நவகிரகங்களில் வீட்டுக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மங்களகரமான மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து மாலை சாற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும். ஜோதிடத்தில் குரு பார்க்க கோடி நன்மையை நாங்கள் சொல்லுவோம். அதே போல தான் குருவுடைய வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். இதை உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. நம்ம ஏன் இந்த நாளில் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இதனால் நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. நீங்களும் நாலு பேருக்கு சொல்லுங்க. குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, தெய்வங்களை வழிபாடு செய்கிறீங்களா, அதே மாதிரி தாங்க ஆன்மீகத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நிறைய பேர் வந்துட்டு இப்போலாம் வழிபாடை விட்டு விலகி போயிட்டுருக்காங்க. அது காலத்துடைய மாற்றம் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கடவுள் இல்லாத இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. நம்ம என்னென்னமோ பண்ணுறோம், எவ்வளவோ வசதி வாய்ப்புகளை பெருகிக்கிறோம். ஆனால் இயற்கை கிட்ட உங்களால் ஏதாவது பண்ண முடியுதா? அது உண்மை, ஓகேங்களா? கடவுள் இருக்காங்க. கடவுளை நம்புறவங்களுக்கு வந்து நல்ல மாற்றம்ங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸ்லாம் சொல்லுவாங்க, என்னம்மா நீ அப்படி சொல்கிற இப்படி சொல்கிற, எனக்கு பெருசாக எதுவும் மாற்றமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தப்பான வேர்ட்ஸ் கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் உண்மையை சொல்லுங்க, கடவுளை நம்புறவங்க யாருமே இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்தவும் மாட்டாங்க, தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணவும் மாட்டாங்க. கடவுளை நம்புறவங்க யாரும் கடவுளை மட்டும்தான் நம்புவாங்களே தவிர்த்து அவரை வந்துட்டு சோதனைக்கு உள்ளாக்க மாட்டாங்க, அவரை வந்து சந்தேகம் பட மாட்டாங்க. கடவுளை நீ எனக்கு துணை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்றாட வேலைகளை பாருங்களேன், கட்டாயம் ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, என்னம்மா நானும் டெய்லியும் பூஜை புனஸ்காரங்களாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், பெருசாக இந்த மாற்றமே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனையுடைய வீரியம் இப்போ குறைஞ்சிருக்கும்.
ஓகேங்களா? அது அப்படியே வந்திருந்தது அப்படின்னா பெரிய வந்து இழப்பை நம்ம சந்திச்சிருப்போம். யோசிச்சு முடிவு சொல்லுங்கள். கடவுள் நம்ம வழிபாடு செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அதோடைய வீரியம் வந்துட்டு நம்மளால் தாங்க முடியாத தூரத்தில் இருந்திருக்கும். கடவுள்கிட்ட நம்ம வழிபாடு செய்கிறதுனா நம்ம தலையில் என்ன எழுதிருக்கோ அது நடக்கும். பட் நம்மளுடைய வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னாக்க தலைக்கு வந்ததை தலைப்பாகையோட தூக்கிட்டு போயிடும். நமக்கு பாதிப்பு வராமல் தற்காத்துக்கிறது தான் கடவுளுடைய அனுகிரகம். புரியுதுங்களா? ஸோ எப்போவுமே கடவுளை நம்புறீங்க அப்படின்னாக்கா முழுசாக நம்புங்க. இல்லை நீங்கள் நம்பாமல் கூட விட்டுடலாம், தப்பே கிடையாது. ஆனால் கடவுள் மேலே சந்தேகம் வைக்காதீங்க. சரிங்களா? ஸோ இந்த நாளில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, ஓம் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி. புரியுதுங்களா? உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. ஆனால் உங்களுக்கு வழிபாடு எப்படி இருக்குன்னாக்க இந்த நாளில் வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி கட்டாயம் வீட்டில் வந்துட்டு விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு குரு தட்சிணாமூர்த்தியுடைய நாமத்தை மூன்று முறையும் குருதேவருடைய நாமத்தை மூன்று முறையும் சொல்லிட்டு அன்றாட வேலைகளை பண்ணுங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும். ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு வச்சு தான் நம்ம கடவுள்கிட்ட வந்துட்டு வழிபாடே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதற்கான பிள்ளையார் சொல்லியாவது இன்றைக்கி வந்துட்டு நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ நல்லதே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாங்க. சிம்ம ராசி சிரமங்களை மறைக்கக்கூடிய ராசி. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுடைய பார்வைக்கு இவனுக்குலாம் என்னடா குறை, கடவுள் பாரு எப்படி வச்சிருக்கான் அப்படின்னு மற்றவங்க பேசக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய தோற்றம் இருக்கும், உங்களுடைய செயல்பாடு இருக்கும். காரணம், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்ங்கிற மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கம்பீரமான தோற்றத்துக்கு ஒரு குறையும் வராது. யார்கிட்டையும் போய் தலை வணங்குறதுங்கிறது சிம்மத்திற்கு எப்பவுமே செட்டே ஆகாது. அவங்க இப்போ எந்த வேலை வேணால் செய்யட்டும், சாதாரண கூலி வேலை செய்யட்டுங்க, அவங்களுடைய நினப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? ராஜா பகதூர் மாதிரி தான் இருக்கும். கரெக்டான உழைப்புக்கு ஏற்ற உயர்வை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்கள மாதிரி பகல் கனவை காண மாட்டாங்க. இவங்களுடைய கனவு எல்லாமே குடும்பத்துடைய நன்மைக்காகவும் உண்மையான உழைப்புக்காகவும் மட்டும்தான் கனவு கண்டுட்டு இருப்பாங்க. கோபம் அப்படின்னா சூறாவளி மாதிரி வரும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கோபத்தை வந்துட்டு வெளிக்காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு. அந்த ஸ்டேஜை நீங்கள் மீறி அவங்கள கோவப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த செகண்ட் நீங்கள் அவங்க முன்னாடி நின்று பேசவே முடியாது. அப்படி ஒரு கர்ஜனைக்கு சொந்தக்காரங்க. அவங்கள வந்து கோவப்பட்டுட்டாங்கன்னு பேசுகிறீங்களே தவிர்த்து நீங்கள் ஏன் அந்த மாதிரி அவங்க கோபப்படுறதுக்கு வேலையை பார்த்துருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க. இதை வந்து சிம்மத்தை வந்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு அனுப்பிச்சி விடுங்க.
சிம்ம ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த வீடு கொடுத்து வச்சதுன்னு சொல்லும். சிம்ம ராசிக்காரங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லும். எவ்வளோ கோபதாபங்கள் இருந்தாலும் உங்களை வெளியில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ கோபதாபங்கள் இருந்தாலும் உங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுருவாங்க. எவ்வளோ கோபதாபங்கள் இருந்தாலும் சரி, தனக்கு எதுவும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தன்னோட துணை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த விஷயம்லாம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த வீண் குழப்பங்கள் விலகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட மறைந்து போகும். இதனால பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு நிலைக்கு இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் உள்ளாகுவீங்க. குறிப்பாக குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த நாளில் எடுப்பீங்க. அப்படி எடுக்கிறதா இருந்தாக்க ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. ஏன்னா இப்போதான் மனசுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் வந்துட்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்த யோசிக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அதீத சிந்தனைக்கு உள்ளாகி மனசை வந்துட்டு சஞ்சலப்படுத்திக்காதீங்க. அடுத்த உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுக்க பழகுங்க. அடுத்த அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை அப்படின்றது வழக்கம் போலவே இருக்குங்க. வழக்கம் போலவுனாக்கா பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாது. சுமூகமான நிலையில் ஸ்மூத்தாக போகும். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே காமாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க, சாந்தமாக இருப்பீங்க. உங்களை பார்க்குறவங்களே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. குறிப்பாக பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பொட்டிப்பா மாதிரி அடங்கிருவீங்க. ஆனால் காரணம் மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி தியானம் பண்ணுற நிலைக்கு வந்திருப்பீங்க. அது உங்களுக்கும் நல்லது தான், உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது தான். அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். ஒரு குறையும் இல்லை. சொல்லப்போனா தான் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. அப்படி சாந்தமாக இன்னைக்கெல்லாம் சிம்ம ராசியை பார்த்தா அப்படியே திருஷ்டி சுற்றி போடுற மாதிரி அமைதியாக காணப்படுவீங்க. நச்சுன்னு சொல்லணுனாக்கா ரொம்ப அழகாக இருப்பீங்க இன்னைக்கு. ஏன்னா எப்போவும் ஒரு மாதிரி நெருடலாக ஒரு மாதிரி சிந்தனையில் அப்படி இருந்த நீங்கள் இன்னைக்கு போடா எல்லாத்தையும் போஸ்ட்பான் பண்ணு, எதையும் நீங்கள் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுவீங்க. அதுமாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருந்து விசேஷங்களை கலந்துப்பீங்க. ஆடல் பாடல் எப்பவுமே சிம்மத்திற்கு பிடிக்காது, ஒரு பேச்சுக்கு சொல்லிக்கலாம். பொழுதுபோக்கு விஷயத்தில் இன்னைக்கு வந்து மனம் வந்துட்டு ஈடுபடுங்க. அனாவசியமான செலவுகள் குறையும், கடன்கள் தீரும். விடாமுயற்சியால் உங்களோட தொழில்களில் வெற்றி அடைவீங்க. புதிய தொழில் தொடங்குறதெல்லாம் வந்து உற்சாகமாக செயல்பட்டு உங்களுடைய தொழில்களில் தடம் பதிப்பீங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்க கூட இன்னைக்கு சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. கூலி வேலை செய்கிறவங்க கூட இன்னைக்கு உங்கள் வேலையில் பல மடங்கு வருமானம் அதிகரிக்கும்.
குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க குடும்பத்துடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லை இருக்கும். வேற்று மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சுருக்கமாக சொன்னாக்கா உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நனவாகும். குடும்ப தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்துட்டு முழு ஆதரவை கொடுப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சக அரசியல்வாதிகளுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படுவீங்க. மேலிடத்துல உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். எல்லாமே ஓகே தான். இருந்தாலும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி மற்றவங்களை அனுசரித்து பழகிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் சிம்மத்திற்கு சிம்மாசனத்தை அலங்கரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிரும். முக்கியம் உங்களுடைய திட்டமிடல் தான். உங்களுடைய பல நாளாக தடைப்பட்ட வேலையை இன்னைக்கு சிறப்பாக செய்து முடிக்கும் பலன் கொடுக்குங்க. அடுத்தடுத்து சொல்லணும்னா பொருளாதார சிக்கல்கள் குறையும். நண்பர்களுடைய வருகையினால மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் தினக்கூலி நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை மாத சம்பளம் வாங்கினாலும் சரி, அரசாங்கத்துறை அதிகாரத்துறை எதில் இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் நீங்கள் நினச்ச காரியங்களை இன்னைக்கு நிறைவேற்றி கொள்வீங்க. பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம் மற்றும் மஞ்சள் நிறம். இந்த நாளில் இந்த இரண்டு நிறங்களை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். ஆடைகள் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. இந்த நிறத்திலான பொருட்களை கூட நீங்கள் கூட வச்சுக்கலாம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிக்கல்கள் இல்லாத சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். எண்ணியது நிறைவேறுங்க. துணிச்சலோடு செயல்பட்டு உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருந்துச்சு இல்லையா, அது விலகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவாக இருக்க போறீங்க. முன்னேற்றம் உண்டு. மேலும் புதிய முயற்சிகளில் கவனமுடன் ஈடுபடணும். முக்கியமாக கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. ஒரு வரியில சொன்னாக்கா லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆதரவு மேம்படக்கூடிய நாளாக இருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. உறவுக்காரர்கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைபிடிங்க. உறவுக்காரங்களை தாண்டி யார்கிட்ட பேசினாலும் சரி பொறுமை ரொம்ப அவசியம். குறிப்பாக புத்திசாலித்தனுடன் செயல்படுவீங்க. நினச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த நாளில் நிதிநிலை நல்லா இருக்கு. பண நெருக்கடி எதுவுமே இல்லை. கடவுளுடைய அனுகிரகத்தினால நவகிரகங்களுடைய அமைப்புனால இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குருவுடைய வழிபாடு உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவையும் கொடுக்குங்க.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். ஒரு தனிப்பட்ட ஜன்ன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும், புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கணும், அதுவும் கடவுளுடைய நம்பிக்கை. ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கடவுளுடைய அனுகிரகத்தினால இப்படியே நடக்கட்டுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.